தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புழுவும் புலியாக மாறும் எப்போது? புழுவும் புலியாக மாறும் எப்போது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புழுவும் புலியாக மாறும் எப்போது? இன்னைக்கு மண்புழு மாதிரி இருப்பாங்க. என்ன நடந்தாலும் இடியே விழுந்தாலும் கூட நமக்கு என்ன அப்படின்ட்டு இருப்பாங்க. ரோட்டில் வழுக்கி விழுந்தா கூட தூக்கி விட மாட்டாங்க, கண்டுக்காமல் போயிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல சகதியாக கிடக்குது, உடனே சரி செய்ய மாட்டாங்க. யாராவது வழுக்கி விழுவாங்களே, அது சரி செய்ய மாட்டாங்க. ஒரு இடத்துல முள்ளு கிடக்குது, அந்த எடுத்து முள்ளை எடுத்து தூரப்பட மாட்டாங்க. நமக்கு என்ன அப்படின்ட்டு போவாங்க. மண்புழு மாதிரி இருப்பாங்க. இந்த மண்புழுவும் புலியாக மாறும், புழுவும் புலியாக மாறும் எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திமுக பின்னாடி போனீங்கன்னா, ஒரு புழு திமுக பின்னாடி போச்சுன்னா அது கோட்டருக்கும் பிரியா பிரியாணிக்கும் அடிமையாக தான் மாறும். கோட்டருக்கும் பிரியாணிக்கும் அடிமையாக மாறும். விஜய் பின்னாடி போச்சுன்னா, ஒரு புழு போச்சுன்னா புழு வந்து அணில் குஞ்சா மாறும். அதிமுக பின்னாடி போச்சுன்னா பாஜகவுக்கு கொத்தடிமையாக போகும். திருமாவளவன் பின்னாடி போச்சுன்னா திமுகவுக்கு அடிமையாக போகும். இப்படி சொல்லலாம். ஆனால் இந்த புழு சீமான் பின்னாடி போனால் மட்டும்தான் புலியாக மாறும். அதான் உண்மை. ஒரு புழு சீமானை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் சென்றால் புழுவும் புலியாக மாறும். இதுதான் உண்மை. நான் புழுன்னு வச்சுக்கோங்க, நான் புழுதான், புழு மாதிரி தான் இருந்தேன். நமக்கு என்ன, யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, யார் நாசமாக போனா என்ன, எவன் விளங்காமல் போனா என்ன, நம்ம குடும்பம் அப்படின்னு தான் இருந்தேன். ஆனால் என்னைக்கு சீமான் பின்னால் என்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டேனோ, சீமானை என்றைக்கு நான் தலைவராக ஏற்றிக்கொண்டேனோ, அன்றைக்கே நான் புலியாக மாறிவிட்டேன். அதான் உண்மை. இன்னைக்கு நான் குடியிருக்கிற அந்த வார்டில் வந்து பாருங்க அப்படின்ட்டுருக்கேன். எதிர்த்து நிற்கிறேன். திமுக காரங்க, அண்ணா திமுக காரங்களை எதிர்த்து நிற்கிறேன். நான் ஒரு ஆளாக எதிர்த்து நிற்கிறேன். அந்த வார்டில் திமுக காரன் தான் கவுன்சிலர். திமுகவை சேர்ந்த ஒரு பெண் தான் கவுன்சிலர். ஆனால் கவுன்சிலர் கிடையாது, உண்மையான கவுன்சிலர் நான் தான். ஏன்னா அந்த வார்டுக்கு எல்லா பணிகளையும் செஞ்சுட்டு இருக்கிறது நான் தான். குடிநீர் குழாய் உடைப்பு, சாக்கடை, தார் சாலை, மின்சாரம் துண்டிப்பு, பாதாள சாக்கடை, கொசு தொல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் கவுன்சிலர் வந்து சரி பண்ணல. நான் தினமும் மாநகராட்சிக்கு புகார் அளித்து ஃபாலோ பண்ணி மிரட்டி கலெக்டர் ஆஃபீஸில் போய் புகார் சொல்லி சொல்லி இந்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கேன். திமுக காரங்களே கேட்குறாங்க, சட்டையில் நாம் தமிழர் பேட்சை குத்துனா அப்படியே ஏற எடுத்து பார்ப்பாங்க. வீட்டில் வீட்டு வாசலுக்கு கீழே இறங்குறேன். திமுக காரவங்க டிஃபன் பாக்ஸ் கொடுக்க வந்தாங்க. ஜாவிதாவை எடுத்து பார்த்துட்டு உங்கள் ஓட்டு இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் திமுக கிடையாது அப்படின்னு. இல்லைண்ணே உங்கள் ஓட்டு இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க நான் திமுக கிடையாதுங்க, நான் நாம் தமிழர் கட்சிங்க அப்படின்னு பேசாமல் போயிட்டாங்க. அஞ்சு பேர் ஆறு பேர் வந்தாங்க. நம்மளை பார்த்தாலே தள்ளி போயிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி இவன்கிட்ட பேசக்கூடாது, இவன்கிட்ட பேச்சை கொடுத்தா மீள முடியாது, திமுறா பேசுவான் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
இன்னைக்கு நான் நாம் தமிழர் பேட்சில் குத்திட்டு இருக்கிற அந்த காய்கறி சந்தையில் குத்திருப்பேன். காய்கறி சந்தைக்குள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா, அண்ணே நீங்கள் நாம் தமிழர் கட்சியானே, நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக சேரணும்னே, உறுப்பினர் அட்டை எப்படி எடுக்கணுமே, உடனே ஆஃபீஸில் போட்டு கொடுப்பேன். நான் பலசர கடைக்கார வாங்குவேன். பலசர கடைக்காரர் கூட இன்றைக்கி மாற்றிட்டேன். அவர் பாஜக பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களிப்பார். அவரை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி அவர் மாற்றிருக்கேன். பேச்சு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், சுருக்கமாக பேசுவேன். காரணம், நான் புழுவாக இருந்தேன், இப்போ நான் புலியாக மாறிட்டேன். நாங்கள் முன்னெடுப்பது ஓட்டுக்கான அரசியல் அல்ல, நாட்டுக்கான அரசியல். ஓட்டு பொறுக்கி அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் மக்கள் பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் குடியிருக்க வார்டில் நாய் தொல்லைனாலும் சரி, கொசு தொல்லைனாலும் சரி, பாதாள சாக்கடை, மின்சார தடை, குடிநீர் குழாய் உடைப்பு பிரச்சனை, சாலை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். குப்பை கொட்டி நாரடிச்சிட்டு இருந்தாங்க, அதை கூட சரி செஞ்சிருக்கோம். இன்னைக்கு அந்த ஏரியாவில் இன்னைக்கு உண்மையான கவுன்சிலர் நான் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறி இருக்கேன். யார் சத் எவன் கவு திமுக காரன் கவுன்சிலராக வந்தாலும் சரி, அண்ணா திமுக காரன் கவுன்சிலராக வந்தாலும் சரி, மதுரை மாநகராட்சி ரெண்டாவது வார்டுக்கு நான் தான் கவுன்சிலர். நான் தான் மக்கள் பணிகளை செய்ய போகிறேன். அந்த மக்களுக்கான குறைகளை நான் தான் சரி செய்ய போகிறேன். அதனால் எவன் ஜெயிச்சாலும் நான் தான் கவுன்சிலர் அப்படின்ற நிலைமைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். நான் முந்தைய சீமான் முன்னாடி அவரோட பாதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் புழு மாதிரி இருந்தேன். திமுக காரங்க அராஜகம், அண்ணா திமுக காரங்க அராஜகம், நமக்கே வம்பு அப்படின்னு ஒதுங்கி போவேன். இப்போ தில்லா நடந்து போகிறேன், வா வந்து பாரு, மோதி பார்ப்போம், ஒத்தை கொத்த மோதி பார்ப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தில்லா நிற்கிறேன். பார்த்த உடனே பேசாமல் போயிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி பேட்சை பார்த்த உடனே அப்படியே கப் சுட்டுன்னு போயிடுவாங்க. ஒரு வாழைப்பழ கடையில் வந்து நைட் நைட் போய் வாழைப்பழம் வாங்க போவேன். வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒரு நாள் கேட்டார், நீங்கள் யூடியூப்பில் பேசுவீங்களா அப்படின்னாரு. ஆமாம். உங்கள் யூடியூப்லாம் பார்ப்பேன் அப்படின்னாரு. அப்படியா? அடுத்த நாள் நல்லா பேசுகிறீங்க அப்படின்னாரு. அப்படியா சரி அப்படின்னு. அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு. அடுத்து அஞ்சாவது நாள் சொன்னார், ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னாரு. என்ன ஓவராக பேசுகிறேன் அப்படின்னு. இல்லை சீமான் மாதிரியே பேசுகிறீங்க, ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், சீமான் தம்பி சீமான் மாதிரி தான் பேசுவான், ஆ சீமான் தம்பி சீமான் மாதிரி தான் பேசுவான், மு க ஸ்டாலின் மாதிரி ஆக ஆக என்ன பேசுவாங்க, இல்லை விஜய் மாதிரி எழுதி வச்சா பேசுவாங்க ஏ ஃபோர் சீட்டில் அப்படின்னு. சீமான் தம்பி சீமான் மாதிரி தாங்க பேசுவான் அப்படின்னு. உடனே கப்சுக்கு நிறுக்கிறார். அதுலேருந்து வாயே திறக்கிறதில்ல. காசை நீட்டினா வாழைப்பழம் கொடுப்பாரு, அதோட பொத்திக்கிட்டு போயிடுவார். அதான் இன்னைக்கு சீமானுடைய பாதையில் யார் யார் பின்பற்றாங்களோ மண்புழு கூட புலியாக மாறும். அதுதான் உண்மை. இந்த உலகத்தில் இருக்கிற மண்புழுக்கள் புலியாக மாத்திர ஒரே ஒரு நபர் சீமான் தான். புழு புலியாகும் எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் பின்னால் சென்றால் புழுவும் புலியாகும். சீமான் பேசுகிற பேச்சு, அவர் ஒரு அரசியல் ஆசான், ஒரு அரசியல் பல்கலைக்கழகம்னு சொல்லணும். ஒரு அரசியல் பல்கலைக்கழகம். அவர் என்ன செஞ்சாலும் நல்லது தான் செய்வார். நானே சில சமயம் சந்தேகப்பட்டிருக்கேன், ஆனால் அவர் அண்ணன் என்ன செஞ்சாலும் நல்லது செய்வாருங்கிற மனநிலைக்கு வந்திருக்கேன். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு கருத்துக்கள் இருக்கு. அவர் பேசுகிற பேச்சுக்கள் எழுதி வைக்காம ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். இது வரைக்கும் எழுதி வச்சே பேசுனது கிடையாது. மைக்கை பிடிப்பாப்புல, மடை திறந்த வெள்ளம் போல பேசுவாப்புல. அவர் பேசுறதை ஆடாம அசையாம கேட்டுட்டு இருப்பாங்க. அதான் உண்மை.
இன்றைக்கி மு க ஸ்டாலின் பேசினாலும் சரி, விஜய் பேசினாலும் சரி, எடப்பாடி பேசினாலும் சரி, இப்போ அவர் பேசாமல் பேசிக்கிட்டு இருப்பார். ஒரு மணி நேரம் இங்கிட்டெல்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, கலைஞ்சு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் சீமான் பேச ஆரம்பிச்சாருன்னா அவருடைய பேச்சை அசையாமல் ஆடாமல் அப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மடை திறந்த வெள்ளம் போல பேசக்கூடியவர். ஒரு புழு என்னைக்கு புலியாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, சீமான் பின்னாடி சென்றால், சீமான் தத்துவத்தை ஏற்றால், சீமானிசத்தை பின்பற்றினால் புழுவும் புலியாகும். அதுதான் உண்மை.